ஜனனி, ஜனனி.
நீங்க தானா? சொல்லுங்க, என்ன வேணும்?
ஜனனி, ஆபீஸ் தானே போறீங்க, வாங்க டிராப் பண்றேன்.
ஹலோ மிஸ்டர் அருண், உங்ககிட்ட நிறைய தடவை சொல்லிட்டேன், எங்க காலனிக்கு வேணா நீங்க குடி வரலாம், ஆனா என் மனசுல நீங்க சத்தியமா குடி வர முடியாது.
ஜனனி, இப்ப நான் என்ன தப்பா கேட்டேன்? வாங்க ஆபீஸ்ல டிராப் பண்றதானே கேட்டேன்.
நீங்க ஏங்க என்ன டிராப் பண்ணணும்? போங்க, வேற யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள கூட்டிட்டு போயிட்டு டிராப் பண்ணுங்க.
ஜனனி, கொஞ்சம் நில்லுங்க.
அருண், நிறைய தடவை சொல்லிட்டேன், என்கிட்ட இப்படியெல்லாம் நீங்க பேச ட்ரை பண்ணீங்க அப்படின்னா காலனியை விட்டு நான் போக வேண்டியது இருக்கும். எல்லாரும் விட்டுட்டு வந்து நிம்மதியா சந்தோஷமா வாழலாம்னு வந்தா ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங் உங்களுக்கு. இன்னொரு தடவை என்கிட்ட நீங்க பேசுனீங்க, இந்த காலனிக்குள்ள நான் இருக்க மாட்டேன்.
லா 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 லா. சின்ன இது பேக்ரவுண்ட் மியூசிக் பா. நமக்காகலாம் ஏஆர் ரகுமான இளையராஜாலாம் வர மாட்டாங்க, நமக்கு நாம தான் போட்டுக்கணும். ஏன்னா இப்படி பண்றீங்க? ஏற்கனவே அவ டென்ஷன் பண்ணிட்டு போறா, இதுல நீங்க வேறயானே? ஏப்பா, அந்த பொண்ணு காதலிக்கிறதுக்கே நீ டென்ஷன் ஆகுறேங்கிறனா, கல்யாணம் பண்ணி பாருப்பா, அப்புறம் தெரியும். அண்ணே, ஜனனி இல்லாம என்னால வாழ முடியாதுண்ணே, ஏதாவது ஐடியா கொடுங்கண்ணே. ஐடியா தானே, வாங்க எல்லாரும் ஒரு சரக்க போட்டே பேசுவோம். யோ, உன்ற முன்னாடி வீட்டுல இல்லையா? அட, என்ற முன்னாடி வீட்டுல தானே இருக்கிறா. நம்ம சம்பத் இருக்கிறான்ல, அவன் ரூமை திறந்து விட்டு போயிருக்கிறான். வாங்க அங்க போய் சரக்க போட்டு உட்காந்து டீப்பா ஆலோசனை பண்ணுவோம். டீப்பா இவன் காதலுக்கா? யோ, ஒன்றரை முன்னாடிக்கு விஷயம் தெரிஞ்சிச்சு, இவனை மட்டும் உதைக்காதியா, நம்மளையும் சேர்ந்துதான் உதைக்கும். அண்ணா, என் காதலை எப்படியோ சேர்த்து வைங்கண்ணே. யோ, ஒன்றரை காதலை சேர்த்து வைக்க போய் நான் கடைசியில என்ற பொண்டாட்டி இழந்து நின்ற கூடாதியா. ஏதோ ஐடியா பண்றீங்க, பார்த்து பண்ணுங்க. அண்ணா, சரக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு கடைசியில எனக்கு ஐடியா கொடுக்காம போயிடாதீங்கண்ணே. ஏன் தம்பி அருணு, இப்போ ஜனனி இல்லைன்னா என்ன? காலனிக்குள்ள நெடுவாளின்னு ஒரு பிள்ளை இருக்குது, அது இவனா கட்டி வைக்கவா? சின்னண்ணே, கதையவே மாத்துறீங்க.
மாநாடெல்லாம் பயங்கரமா இருக்குது. வேலை வெட்டிக்கு போகாம மூணு பேர் இங்க உட்கார்ந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்கீங்க.
முப்பாத்தா, நீ எங்கடி இங்க?
ஆபீஸ்க்கு போறேன்னு போய் சொல்லிட்டு சம்பத்து வீட்டுக்குள்ள நுழையும் போதே நான் நினைச்சேன் இங்க இப்படி ஒரு கூத்து நடக்கும்னு. அதுதான் எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்தேன். ஆமா, உமா வீட்டுக்காரர் எங்க ஆளை காணோம், அவர் மட்டும் இங்க இல்ல.
இல்ல, உமா வீட்டுக்காரரும் சரக்கு வாங்க போயிருக்கிறாரு. அடிக்கிறதா இருந்தா அவனும் வந்துட்டுமே, மூணு பேர்த்தையும் சேர்த்து வச்சு அடிங்க. அவனை மட்டும் விட்டு எங்களை அடிச்சீங்க அவ்வளவுதான், எங்களால தாங்கிக்கவே முடியாது.
யோ, நீ எல்லாம் ஒரு மனுஷன். இந்த கூட்டத்திலேயே நீ தான் கொஞ்சம் வயசுல பெரியவ. இவனுக்கு புத்திமதி நீ சொல்லாம கூட தண்ணி அடிச்சிட்டு இருக்கிற. உன்னையெல்லாம் என்ன பண்றது சத்தியமா தெரியலையா? எத்தனை அடியா உன்னையெல்லாம் அடிக்கிறது?
குஷ்பக்கா, அது வந்து
முப்பாத்தா வீட்டுக்காரே, நீங்க என்கிட்ட பேசாதீங்க. எதுவா இருந்தாலும் முப்பாத்தா கிட்ட பேசிக்கோங்க. உங்ககிட்ட பேசுறதுக்கு சுத்தமா எனக்கு இஷ்டம் இல்ல. ஏடி முப்பாத்தா, இதுங்களே எத்தனை அடிச்சாலும் திருந்தாதுங்கடி. வா நம்ம போவோம். எனக்கு தான் நீங்க உண்மையை பேசுவீங்க, வாய் திறந்து பொய் தானா? இவரோட சேராதுன்னு உங்களுக்கு எத்தனை தடவை சொல்றது, திருந்த மாட்டேங்கிறீங்களா? ஏன் தம்பி, கூட பிறந்த தம்பியிடம் எல்லாம் நான் நினைச்சிட்டு இருக்கிறேனாக்கும். நீங்க என்னடானா சரிக்கு சமமா இவங்களோட தண்ணி போட்டுட்டு இருக்கிறீங்க. ச்சே, உங்க மேல வச்ச மரியாதையே எனக்கு போச்சு. என்னவோ பண்ணுங்க மாமா. உங்களுக்கு என்ன, நல்லா தண்ணி போட்டு ஜாலியா படுத்து தூங்கி எந்திரிச்சு தெளிஞ்சதுக்கு அப்புறம் வீட்டு பக்கம் வாங்க, நான் போறேன்.
அக்கா மன்னிச்சிருங்கக்கா.
தம்பி, நாங்க யாரும் தம்பி உங்களை மன்னிக்கிறதுக்கு? அக்கான்னு மரியாதை வச்சீங்கன்னா மச்சானுங்களை கூப்பிட்டு இப்படி தண்ணி அடிச்சிட்டு இருப்பீங்களா? நீங்க யாரோ நாங்க யாரோ நினைக்கிறதுனால தண்ணி போட்டு தகராறு பண்ணிட்டு இருக்கீங்க. முப்பாத்தா, எதுக்கு வெட்டியா பேசிட்டு இருக்கிற? வா நம்ம போலாம்.
அக்கா தப்பு தான்க்கா, என்னை மன்னிச்சிருங்கக்கா. நான் தெரியாதனமா இவங்களோட சேர்ந்து இப்படி பண்ணிட்டேங்க்கா. இவங்களே தப்பு பண்ணா கூட நான் பண்ணிருக்க கூடாது, மன்னிச்சிருங்கக்கா. சின்னன அவன் சேம் சைடு கோல் போட்டுட்டு இருக்கிறான். இப்ப பாரியா நான் போடுறேன் கோலு. முப்பாத்தா, உண்மை தெரியாம நீ எங்களை திட்டிட்டு இருக்கிறியாக்கோ? தம்பி என்ன சூழ்நிலையில இருக்கிறாரு தெரியுமா? தற்கொலை பண்ண போனாரு.
சின்ன
என்னண்ணா, நான் எப்ப தற்கொலை பண்ண போனேன்? ஐயோ, கொஞ்ச நேரம் பேசுறதுக்கெல்லாம் ஆமாசாமி போடியா, இல்ல இவளுங்க எல்லாம் கொன்னே போடுவாளுங்க. ஆ ஆ ஆமாக்கா. ஐயோ
அந்த பக்கம் போய் ஒளியா.
அம்மாடி செத்த.
தம்பி, ஏன் தம்பி இப்படி பண்ணீங்க? ஏன் தம்பி, நாங்க இத்தனை பேர் இருக்கும்போது இந்த மாதிரி பண்ணலாமா நீங்க?
முப்பாத்தா, நாங்க தான் காப்பாத்தி கூட்டிட்டு வந்து தம்பிக்கு சரக்குலாம் வாங்கி கொடுத்து கூல் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்குள்ள நீங்க வந்து தப்பா புரிஞ்சுட்டு வழக்கம் போல எங்களை திட்டிட்டீங்க.
நிஜமாவா?
ஆமா ஆமா.
ஏன் தம்பி, நீங்க எதுக்கு சாகணும்? எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் மச்சானுங்களை மாதிரி தெம்பா நிக்கணும். எங்ககிட்ட எத்தனை அடி வாங்குவாங்க தெரியுமா? தெம்பா நிப்பாங்க மறுநாள். அவங்கள பார்த்து கத்துக்கோங்க தம்பி.
அடி வாங்கிட்டு தெம்பா நிக்கிறோமா, வேற வழி இல்லாம நிக்கிறோம்.
ஏன் தம்பி, உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க, நாங்க தீர்த்து வைக்கிறோம்.
அது வந்து முப்பாத்தா, தம்பி லவ் பண்றாரு, அதனாலதான்.
என்னது லவ்வா? யார் பண்றீங்க? அது ஜனனி பிள்ளையா? அதான் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிருச்சே.
இல்லக்கா, எனக்கு ஜனனி தான் வேணும், இல்லைன்னா என்னால வாழவே முடியாது.
எப்ப பாரு இந்த படத்துலயும் சரி நாடகத்திலயும் சரி எந்த புள்ள வேணாங்குதோ அந்த புள்ள தான் வேணும்னு ஒத்த கால நிப்பீங்க. அட, நம்ம காலனில எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? நான் வேணா நெடுவாளி பார்த்து வைக்கட்டுமா? அவளை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா? ஏனி நெடுவாளி தம்பிக்கு அக்கா மாதிரி இருப்பா, அவள செட் ஆவாளாடி. ஏண்டி உனக்கு அறிவு இல்லையா? இல்ல கல்யாணம் பண்ணாம ஒருத்தி தான் இருந்தா காலனில, அதான் சொன்னேன். எது பொண்ணு வெளி தேடணும் என்ற ஊர்லயே ஒரு நல்ல பொண்ணை பார்த்து நான் கட்டி வைக்கிறேன் தம்பிக்கு.
என்னது, பொண்ணை இவ ஊர்ல பாக்குறாளா? எப்பா, அதுக்கு நீ தற்கொலையா பண்ணிக்கப்பா. இவ ஊர்ல பார்த்து நீ கல்யாணம் பண்ணேன்னா நீ சீரியஸா செத்துதான் போவ. அது கல்யாணத்துக்கு கூட செத்துரு.
என்னங்க முணுமுணுப்பு?
இல்ல முப்பாத்தா ஊர் நல்ல ஊரு, அதான் நீ அங்க கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு இருந்தம்மா.
சின்னனை இப்படி மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கீங்க. யோ, கல்யாணம் பண்ணிட்டா இப்படிதாயா பேசி பழகணும். என்னையெல்லாம் பார்த்து கத்துக்கோ. அக்கா இல்லக்கா, எனக்கு ஜனனி தாக்கா வேணும்.
என்னப்பா நீ, அந்த புள்ள விருப்பம் இல்லைங்குதுல, அப்புறம் வேணும் வேணும்னா என்ன பண்றது?
இல்ல muppatha, ஏதாவது ஐடியா பண்ணி அந்த புள்ளையோட சேர்த்து வைக்க பாப்பண்டி. ஏன்னா அந்த பையன் அந்த பிள்ளை தாண்டி லவ் பண்றான். ரொம்ப நேரமா இங்க ஒருத்தன் உளுந்து கிடக்குற, என்ன என்னன்னு கொஞ்சம் கவனிங்களேன். சின்னக்கா, ஆள் ஆளுக்கு உட்காந்து யோசிச்சுட்டே இருக்கீங்க, சீக்கிரம் ஐடியா கொடுங்க.
ஏன் தம்பி, நீங்க சோறாக்குறதுக்கு குழம்பு வைக்கிறதுக்கு ஐடியா கேட்டீங்கன்னா ஐடியா கொடுக்கலாம்.
சோறு குழம்பு பார்க்கறதுக்கு உங்ககிட்ட தான் ஐடியா கேட்கணும். குழம்புல எவ்வளோ உப்பு போடலாம், குழம்புல எவ்வளோ காரத்தை போடலாம்னு.
அவன் என்ன முடங்கிட்டு இருக்கீங்க?
குண்டச்சி உட்காந்துருக்கிறத மறந்துட்டேனே. ஐயோ ஒண்ணுமில்ல குஷ்பு, சும்மா யோசிச்சுட்டு இருக்கிறேன்.
நீங்களே எதுக்கு யோசிக்கிறீங்க? காதலை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? கல்யாணம் பண்ண என்னையே ஒழுங்கா வச்சு குப்பை கொட்ட தெரியல.
உன்னையெல்லாம் வச்சு குப்பையை கொட்டிட்டாலும்.
அவரு கிடக்குறாரு, யாரோ நல்ல ஐடியாவை கொடுங்க. ஏனுங்க மாமா, நீங்க தான் லவ் பண்ணீங்க, அதனால நீங்களே நல்ல ஐடியாவை கொடுத்துருங்களேன்.
உன்னை எங்கடி நான் லவ் பண்ணேன்? பேசி பேசியா உன்னை என் தலையில கட்டி வச்சுட்டு போயிட்டானுங்கல்ல.
நக்கல் பேசுறதுக்குலாம் நேரம் இல்ல, ஐடியா கொடுங்க. நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன். நீயா என்ன ஐடியா கொடுக்க போற? நான் ஒரு படம் பார்த்தேன், பொண்ணோட அண்ணங்கால்ல விழுந்து பொண்ணை கரெக்ட் பண்ணிட்டான். ஏ, அந்த படம் பேர் கீதா கோவிந்தண்டி. ஆமா ஆமா, அந்த மாதிரி பொண்ணோட அண்ணன் யாராவது இருந்தா பேசாம கால்ல விழுந்துருங்க தம்பி.
ஐயோ, பொண்ணுக்கு அண்ணனும் இல்ல தம்பியும் இல்ல.
அப்ப பேசாம பொண்ணு கால்ல விழுந்துருங்க தம்பி.
பொண்ணு காலில் விழுகணுமா? ஜன்னி,
என்ன மறுபடியும் என்ன பிரச்சனை?
என்ன லவ் பண்ண முடியுமா முடியாதா?
எத்தனை தடவை சொல்றது? முடியாது
முடியாது. என்னை பத்தி தெரியாது ஜன்னி உங்களுக்கு.
எனக்கு ஏன் தெரியும்? ஆளை விடுங்க, வேலை இருக்கு.
ஜன்னி
என்ன சும்மா ஜனனி ஜனனி ஜனனி
ஜனனி ஜனனி, நான் பாவ ஜனனி, என்ன ப்ளீஸ் லவ் பண்ணுங்க Janani, please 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 Janani, please Janani.
அறிவில்ல, மொத்த எந்திரிங்க, எல்லாரும் பார்க்க போறாங்க.
Janani Janani Janani, please Janani, please please please, நான் லவ் பண்ணுங்க ப்ளீஸ். ஐயோ அம்மா, ஜனனி விட்டுருங்க, ஜனனி விட்டுருங்க.
ஏய், நானும் போனா போது போனா போதுன்னு பாவம் பார்த்து விட்டுட்டு இருந்தா என் பின்னாடி வந்து டார்ச்சர் பண்றியா? இன்னொருக்கா நீ வந்த உன்னை சாவடிச்சிட்டு தான் மொத்த வேலையை பார்ப்பேன். போடா இங்கிருந்து.
ஐயோ அம்மா, ஐயோ விட்டுரு விட்டுரு விட்டுரு, ஐயோ விட்டுரு.
என்ன தம்பி ஆச்சு, விட்டு விட்டுன்னு கத்துறீங்க?
இல்லக்கா, காலை விழுகிற மாதிரி கனவு கண்டனா அவ அடிச்ச அடிதான்க்கா ஞாபகம் வந்துச்சு.
ஜனனி அடிக்குமா?
இந்த காலத்து பொம்பளைங்க புருஷன் அடிக்கிறதே ஒரு வழக்கமா வச்சிருக்காங்க. ரோட்ல பொறுக்கித்தனமா இந்த மாதிரி பண்ணா அடிக்காம என்ன பண்ணுவாங்க? Correct correct correct. என்ற muppatha கூட இப்படித்தான் ஒரு டைம் அடிச்சா. யோ, ஒன்றரை ஒண்டாட்டி இன்னமும் புதுசா ஒரு டைம் தான் அடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கிற. டெய்லியும் தானே அடி வாங்குற.
வாயை வச்சு கம்முன்னு இருக்க முடியாதா? பேசாம உட்காருங்க, இல்ல வீட்டுக்கு எந்திரிச்சு போய் சாம்பார் வைங்க. ஏக்கா வீடுக்கா அது கிடக்குது. சரி சரி, அந்த ஐடியா வேண்டாம். பேசாம நாமெல்லாம் சேர்ந்து பொண்ணு கேட்டு போனா என்ன?
நம்ம பொண்ணு கேட்டு போய் ஜனனிக்கு நம்ம மேல கோவம் வந்துருச்சுன்னா?
அட கோவம் வந்தா சமாதானப்படுத்திக்கலாங்க. தம்பிக்கு முத போய் பொண்ணை கேட்போம், அவ என்ன சொல்றான்னு பார்த்தா தானே அதுக்கு தகுந்த மாதிரி முடிவெடுக்க முடியும். சரிடி muppatha, இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு கருநாளா இருக்குது, நாளான்னைக்கு பொண்ணு வாங்க கண்டிப்பா போறோம்.
ஆமா, போய் செருப்படி கண்டிப்பா வாங்க போறோம்.
ஏக்கா இந்த நாள் எத்தனை அடிச்சாலும் திருந்தவே மாட்டாருக்கா. என்ன ஏதுன்னு வாரு, நான் போறேன். எல்லாரும் சேர்ந்து பஞ்சாயத்து பண்ணி ஒரு பிள்ளை கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு பார்த்தோம்னா இந்த அண்ணன் யானைக்கு உனக்கு பேசிட்டு இருக்கிறார்.
அப்பாடா, ஏடா muppatha போயிட்டாப்பா. அவ இருக்கிற வரைக்கும் தம் கட்டி உட்கார்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு.
அவ்வளவு சீக்கிரமெல்லாம் போக மாட்டேன்.
என்னாச்சு muppatha, போலையா?
வீட்டுக்கு வாங்க, நிறைய வேலை வச்சிருக்கிறேன், கிளம்பி வாங்க.
கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறாளே. நான் போயிட்டு வரேன் தம்பி. நாளான்னைக்கு ஜனனி உனக்கு தான்.
நான் கூட போறேன். என் வீட்டுக்காரர் இங்க இருப்பாருன்னு பார்த்தோம்னா என்னை தேடிட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு வந்துட போறாரு. அங்க போய் பார்க்கணும். நான் கிளம்புறேன். தம்பி, நாளானிக்கு பொண்ணு பார்க்க போறது உறுதி. அதுக்கு முன்னாடி இதுங்களோட சேர்ந்துட்டு இருக்காத. இதுங்களோட சேர்ந்து நான் பேரு ரிப்பேர் ஆகி போயிரும். நான் கிளம்புறேன்.
ஆமா ஆமா, இவளுங்களோட சேரு ஆஸ்கார் அவார்டு தருவாங்க.
என்னமோ தெரியல, நக்கலாவே பேசிட்டு இருக்கிறீங்க. வீட்டுக்கு வாங்க, சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லித்தரேன்.
நீ போ தாயி, பின்னாடியே வந்துடுற. தம்பி, அந்த பீரோக்குள்ள வச்சோம்ல பாட்டிலு, அதை எடுத்துட்டு வாங்க. தண்ணி அடிச்சு வீட்டுக்கு போனாதான் இவளோட எல்லாம் குடும்பம் நடத்த முடியுது. போதை இல்லாம வீட்டுக்கு போனோம்னா இவ மூஞ்சியெல்லாம் 5 நிமிஷத்துக்கு மேல பார்க்க முடியல. தண்ணி அடிச்சுட்டு போனோம்னு வச்சுக்கோங்க, எனத்தையோ ஒரு மாதிரி சமாளிப்பேன். என்னண்ணே ஐடியா தரேன்னு சொல்லி என் காசுல சரக்கெல்லாம் வாங்கி குடிச்சிட்டு கடைசியில ஆளாளுக்கு குடும்ப குடும்பமா கிளம்பி போறீங்க. பத்தாவதுக்கு நீங்க மிச்சம் இருக்க சரக்கையும் குடிக்கிறதுக்கு உட்காந்துருக்கீங்க. முத கிளம்புங்கண்ணே. என்னப்பா பண்றது, உனக்கு ஐடியா கொடுக்கலாம் தான் நாங்க வந்தோம். பேய்ங்களுக்கு தெரிஞ்சிருச்சே. பேய்ங்களா? அதான்ப்பா எங்க பொண்டாட்டிங்க. அவனுங்களுக்கு தெரிஞ்சா போதும், உலகத்துக்கே தெரிஞ்ச மாதிரி. இந்நேரம் வீட்டுக்குள்ள பஞ்சுக்கு செம்ம அடி விழுந்துட்டு இருக்கும். என் பொண்டாட்டி ரெடி ஆயிட்டு இருப்பா என்ன அடிக்கிறதுக்கு. போய் அடியை வாங்கிட்டு உயிரோட இருந்தா அப்புறமேல் வர்ற புதன்கிழமை பேசி முடிப்போம். போயிட்டு வரட்டா. அதுக்கு முன்னாடி அந்த பீரோக்குள்ள வச்சு பாட்டில கொடுப்பா. குடிச்சிட்டு போனாத்தா அடி வாங்கினாலும் வழி தெரியாது. ச்சே, உங்களையெல்லாம் திருத்தவே முடியாதுண்ணே. என்னமோ பண்ணுங்க.